சார், மூன்றாவது செய்தியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இந்த கொரோனா பீரியடில் மாணவர்களுக்கு வந்து கல்வித்திறன் கம்மியாக இருக்குது, அவங்களுக்கு படிக்கிறதுக்கான சான்ஸ் வந்து பெருசாக இல்லை அப்படின்னோடனே அவங்களுக்கு இல்லம் தேடி கல்வி அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அதில் பல தன்னார்வலர்களாக பலரும் வந்து அதில் பங்கு பெற்று குழந்தைகளுக்கு மாணவர்களுக்கெல்லாம் கல்வி சொல்லும் கொடு சொல்லிக் கொடுக்குற அந்த ஒரு பணியில் ஈடுபட்டிருந்தாங்க. அதற்கு அவங்களுக்கு ஒரு ஊதியம் மாதிரி, ஒரு சிறப்பு ஊதியம் மாதிரிலாம் கூட சில இடங்கள்லாம் வழங்கப்பட்டது. இப்போது இது வரைக்கும் அது நடந்துட்டு வந்தது. அங்கே கல்வி சார்ந்த விஷயங்கள் மட்டும் இல்லாமல் மற்ற நாடகம் அந்த மாதிரி கலை நிகழ்ச்சிகள் அதில் இன்ட்ரெஸ்டடாக சொல்லிக் கொடுக்குறவங்களும் கூட இருந்தாங்க. ஆனால் இப்போது இந்த வருஷம் வந்து அதுக்கான அறிவிப்பே வரலை. இது வரைக்கும் இப்போ பள்ளிகள்லாம் தொடங்கி ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு, ஆனால் எந்த ஒரு அறிவிப்பும் வரல அப்படின்னு கேள்வி எழு எழுப்பும்போது கல்வி அதிகாரி சொல்கிறாங்க, இந்த வருடம் வந்து தொடங்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் கம்மி, அரசுக்கிட்ட இருந்து அதுக்கான அறிவிப்பு எதுவும் வரல, ஒருவேளை வந்தால் நாங்கள் அதுக்கான முன்னெடுப்புகளை வந்து எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பணியாற்றிய பல்வேறு தன்னார்வலர்களுக்கு வந்து யாருமே சரியாக பணியாற்றலை, சிலர் தான் வந்து அதை ஒழுங்காக அதை பணியாற்றினாங்க, மீதி எல்லாம் பழைய ஃபோட்டோக்களே வந்து எங்களுக்கு அப்டேட் பண்ணாங்க, பழசு எடுத்து வச்ச ஃபோட்டோஸே எங்களுக்கு வந்து கிளாஸ் நடக்கிற மாதிரி எங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் நாங்கள் இப்போ வந்து கணக்கு எடுத்துகிட்டு இருக்கோம், உண்மையாக யாரெல்லாம் பணியாற்றினாங்களோ அவங்களுக்கு வந்து நாங்கள் வேறு துறையில் வந்து நாங்கள் அதுக்கான வேலையை வந்து நாங்கள் வழங்குவோம், மீதி இருக்கிறதெல்லாம் ட்ராப் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லி இப்போது கல்வி அதிகாரிகள் வந்து ஒரு செய்தி வந்து சொல்லியிருக்காங்க. சார், இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இந்த இல்லம் தேடி கல்வி என்று நீங்கள் சொல்லக்கூடிய இந்த செய்திக்கு போவதற்கு முன்பாக, இல்லம் தேடி கல்வி என்கிற ஒரு நடைமுறை நம்முடைய நாட்டிலே பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இருந்து வந்திருந்தது. அதை அழித்தது வெள்ளைக்காரன். அதை நான் சொல்லிட்டு இந்த செய்திக்குள்ளே வர நினைக்கிறேன். வெள்ளைக்காரன் மெக்காலே கல்வி திட்டத்தை கொண்டு வருவதற்கு முன்பாக இந்த நாட்டில் இருந்த பள்ளிக்கூடத்துக்கு பேர் திண்ணை பள்ளிக்கூடம். வீட்டில் வந்து வாசலில் முன்னால் வந்து ஒரு நாலஞ்சு பேர் உட்கார்ற மாதிரி படுக்கிற மாதிரி இடம் இருக்கும் எல்லா வீட்லேயும் கிராமங்களில். இன்றைக்கு கிராமங்களில் நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு பேர் திண்ணை.
திண்ணை.
அந்த திண்ணையில் தான் பள்ளிக்கூடம் நடக்கும், அல்லது மரத்தடியில் நடக்கும். எல்லா சப்ஜெக்ட் கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு வகையான சப்ஜெக்ட் சொல்லி கொடுத்துருக்காங்க. மூணு நாலு லாங்குவேஜ் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் மெக்காலே வரதுக்கு முன்னாடி நம்முடைய நாட்டில் லட்சக்கணக்கான பள்ளிக்கூடங்கள் நம்ம நாட்டில் இதே போல் திண்ணைகளிலே மரத்தடியிலே நடந்தது. ஹையர் எஜுகேஷன், ஸ்பெஷல் எஜுகேஷன். இன்றைக்கி நம்ம ஏதாவது ஒரு ஸ்பெஷல் எஜுகேஷன் என்ன எங்கே போகிறோம்? எங்கேயாவது போகிறோம். எங்கேயாவது சிட்டி மெட்ராஸ், மெட்ராஸோட பெரியனா டெல்லி, பாம்பே, அதோட பெஸ்ட்டுனா யூஎஸ் போகணும், அங்கே ஒரு நகரத்துக்கு போகணும். அப்போ urban city town based education தான் இன்றைக்கி ஹையர் எஜுகேஷன் இருக்குது. ஆனால் அன்னைக்கு பெரிய பெரிய ரிஷிகள் ஞானிகள் காட்டுக்குள்ளார இருந்தாங்க. எல்லா காட்டுக்குள்ளார போய் ஸ்பெஷல் எஜுகேஷன் படித்தாங்க.
அப்போ இல்லம் தேடி கல்வி என்பது நம்முடைய பாரம்பரியத்திலேயே திண்ணைகளிலே இருந்ததை மெக்காலே அழித்தார். இந்த ஞா இந்த இந்த பேர் கேட்டோம் எனக்கு ஞாபகம் வந்தது. அதனால் இப்போ நம்ம செய்திக்குள்ளார போகலாம். இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் ஒரு செய்தி வந்தது. நம்ம முதலமைச்சர் பேசுகிறாரு கலெக்டர்கள் மீட்டிங்கில்.
ம்.
அதில் வந்து நிறைய அறிவிப்பு வருது. இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வந்து போதையை எதிர்த்து ஒரு மாபெரும் இயக்கம் தொடங்க போகிறேன் அப்படின்னு ஒரு அறிவிப்பு. நிறைய அறிவிப்பில் அது ஒரு அறிவிப்பு.
சரி.
அது அது கூட சேர்ந்து என்னமோ அந்த திட்டம் இந்த திட்டம் வரிசையாக தூய தமிழ் இந்த மாதிரி அழகழகான தமிழ் பெயர் வைத்து இந்த திட்டம் செயல்படுத்த வேண்டும், இந்த திட்டம் செயல்படுத்தப்படும், இது செயல்படுத்தப்படும், வரிசையாக அப்படி லிஸ்ட்டு படிக்கிறார். அதில் பாதிக்கு மேலே ஸ்டிக்கர் ஒட்டினதுன்னு வச்சுக்கோங்களேன். மத்திய அரசாங்கத்துடைய திட்டத்தை அவங்க வந்து ஒரு தமிழ் பேர் போட்டு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி படி படிக்கிறார். அப்படி படித்து ரெண்டு நாள் தான் ஆகுது. இன்னைக்கு பார்த்தா ரெண்டாவது நாளில் ஏற்கனவே இருந்த திட்டம் இழுத்து மூடப்பட்டது. இதுதான் தமிழ் அரசுடைய லட்சணம். தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏற்கனவே நான் வந்து இதில் இந்த சமயத்தில் இன்னொரு ஒரு விஷயத்தை சொல்கிறேன். வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையத்தின் சார்பாக சென்னையில் இந்த அடையாறு ஓடக்கூடிய அடையாறு ஆறுடைய இரு பக்கத்திலும் வாழக்கூடிய ஏழை எளிய மக்களுக்காக இலவசமாக மாலை நேரத்தை டியூஷன் வகுப்பு நடங்கு நட நடந்து கொண்டிருக்கிறது. அவங்கவுங்க வீட்டில் ஒரு வீட்டில் நடக்கும். அங்கேருந்து ஒரு இருபது பசங்க அங்கே பக்கத்து பக்கத்தில் தெருவில் இருக்குன்னு வருவாங்க. எல்லாம் சாதாரண மக்கள். இவங்களுக்கு ஐந்து நாள் நாம் வந்து அவங்களுக்கு அடிப்படை கல்வி சொல்லிக் கொடுக்குறோம். ஆறாவதுலேருந்து பத்தாம் கிளாஸ் வரைக்கும் எல்லா வகுப்பு மாணவர்களும் வராங்க. எல்லா சப்ஜெக்ட் அகடமிக் எஜுகேஷன். வாரத்துக்கு ஒரு நாள் நாம் வந்து சமயக்கல்வி கொடுக்குறோம். நம்முடைய நாட்டை பற்றி, ஹிந்து மதத்தை பற்றி, நம்முடைய பண்பாட்டை பற்றி, ராமாயண மகாபாரதம் ஸ்லோகம் நீங்களே போயிட்டுருக்கீங்களே, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ அந்த அந்த அப்படிப்பட்ட அந்த மாணவர்கள் மத்தியில் ஒரே சமயத்தில் ரெண்டையும் வளர்க்கிறோம். தேசபக்தி, தெய்வ பக்தி, ஆன்மீகம், யோகா, பிராணாயாமம், அதோடு சேர்ந்து படிப்பு எல்லாமே சொல்லிக் கொடுக்குறோம். இது நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இந்த இல்லம் தேடி கல்வி பற்றி நீங்கள் சொன்னீங்க இல்லையா, மூன்று வருஷ வருஷத்துக்கு முன்பு இதே வந்து அந்த இதுக்கிட்ட மதுரவாயில் பக்கத்தில் வந்து ஒரு மூன்று நாலு இடங்களுக்கு நான் இது விஷயமா சில பேர் கேட்டாங்க, இங்கே ஆரம்பிக்கலாம் வாங்க சொல்லி கூப்பிட்டாங்க. போனோம், பார்த்தோம். போனோம்னா என்ன, இல்லம் தேடி கல்வி நடத்தக்கூடியவங்க தான் அவங்க. நாங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு இடத்துல நாங்கள் இந்த மாதிரி நடத்துகிறோம், எங்கள் இதில் வந்து இப்போ மாலை நேர வகுப்பு நடத்துகிறோம், உங்கள் உங்களோட சேர்ந்து சரி பண்ணுங்கள். முதல் நாள் போனோன்னே ஒரு முப்பது நாற்பது பேர் வந்தாங்க, ஃபோட்டோலாம் எடுத்தாங்க, அனுப்பிச்சிட்டாங்க. அப்புறம் அடுத்த முறை போனோம்னா, என்ன சார் சொல்லாமல் வந்துட்டீங்க, சொல்லியிருந்தா எல்லாத்தையும் கூப்பிட்டுருப்பேனே, நீ கவலைப்படாதீங்க, நான் அப்போ நான் ஃபோட்டோ அப்டேட் பண்ணுறேன்.
இப்படின்னு சொன்னாங்க. அப்போதான் புரிஞ்சது, இந்த இல்லம் தேடி கல்வி என்பது பாதி இடத்துல ஃபோட்டோ அப்டேட் தான். யாராவது வச்சு வரும்போது நல்லா ஃபோட்டோ அப்டேட் பண்ணிவிடுவாங்க. அதில் சில பேர் வந்து உண்மையாக சொல்லி கொடுத்தோம்னு இருக்காங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படி இருக்காது. ஆனால் இந்த கட்சி ரீதியாக கட்சிக்கு வந்து ஆள் சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் இது செயல்பட்டதே தவிர, இன்னொரு வகையில் என்னாச்சுன்னா, எந்தெந்த இடத்துல வந்து சர்ச் இருந்தோ சர்ச்சு தன்னுடைய மிஷினரி ஒர்க்கை நடத்த, மதமாற்ற வேலையை நடத்துவதற்காக இந்த இல்லம் தேடி கல்வியை பயன்படுத்தி கொண்டார்கள். அப்படிதான் நடந்து கொண்டிருந்ததே தவிர, ஒருத்தர் சொன்னார், என் ஃப்ரெண்டுகிட்ட இந்த மாதிரி இந்த செய்தி வந்திருக்குன்னு, தொடங்கினா தானே மூடுறதுக்குன்னார் அவர். ஏன்னா உண்மையிலே இல்லம் தேடி கல்வி போன மாதிரி தெரியல, பேனர் தான் எல்லா இடத்துக்கும் போயிருக்கு என்று அவருடைய அனுபவத்தை சொன்னார் அவர். அதனால் இந்த சமயத்தில் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, உண்மையான கல்வியை தொண்டை செய்து கொண்டிருக்கக்கூடிய வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையத்துக்கு ShreeTV நேயர்கள் உங்களாலான உதவிகளை செய்யுங்கள், அதை சொல்ல விரும்புகிறேன். இப்போ பாருங்கள், இந்த இந்த செய்திக்கை திருப்பி வருவோம். கொரோனாவை வச்சு வந்தாங்க. எதுக்கு வந்தாங்க? இல்லம் தேடி கல்வி என்ற பெயரிலே கட்சி பணியை வளர்ப்பதற்காக ஆரம்பித்தார்கள். இதான் உண்மை. இப்போ கட்சி நல்லா வளர்ந்தாச்சு. இந்த எம்பி எலெக்ஷன் நாற்பதும் நமதே வந்தாச்சு. இப்போ இனிமேல் எதுக்கு அது? அதுக்கு தான் ஆரம்பித்தாங்க. அந்த பர்பஸ் முடிஞ்சாச்சு இல்லை, இனிமேல் வேண்டாம்ல, தள்ளு. உண்மையிலே இல்லம் தேடி கல்வி கொண்டு போகக்கூடிய உனக்கு தீர்மானம் இருந்தது என்று சொன்னால் நீ தள்ளி விட்டுறக்கூடாது, இன்னும் தொடர்ந்து செஞ்சிருக்கணும். ஏன்னா எல்லாம் நூறு பர்சன்ட் எல்லாம் கல்வி வந்துடுச்சா எல்லா இடத்துக்கும், இல்லத்துலலாம். ஏன் தள்ளி விடுறீங்க? அப்போ என்ன அர்த்தம்? ஆகவே இதை வைத்து ஒரு கண் துடைப்பு நாடகத்தை நடத்தியது இந்த திமுக இத்தனை ஆண்டுகளாக. தெளிவாக புரிஞ்சுக்கணும். இது இந்த அரசு ஒத்துக்கணும். வெளிப்படையாக நான் வந்து பல இடங்களில் நானே போய் பார்த்திருக்கிறேன், எனக்கு சொல்ல முடியும். தமிழ்நாடு முழுக்க முடியாட்டி கூட அங்கங்கே சில இடங்கள் ரேண்டமாக சொல்ல முடியும், என்னாலே சொல்ல முடியும். அப்போ அரசாங்கத்துக்கு தெரியாமல் இருக்குமா? அதனால் இப்போ நம்ம நம்முடைய கேள்வி என்னென்னா, இதுவரை இந்த இல்லம் தேடி கல்வி என்ற பெயரிலே எவ்வளவு அரசாங்க பணம் இதுக்காக ஒதுக்கப்பட்டது, அந்த பணத்திலே என்ன விளைவு, வாட்ஸ் அவுட்கம், எத்தனை பேர் பயனாளிகள், என்னென்ன பயனடைந்து எந்த இடத்துல, இதை பற்றி வெளிப்படையாக ஒரு ஓப்பன் ஆடிட் நடத்துவதற்கு இந்த அரசு தயாராக இருக்கின்றதா? இது நம்முடைய கேள்வி. அப்படி தயாராக இல்லாட்டி என்ன அர்த்தம்னா, உங்களுடைய வாக்கு அரசியலுக்காக கவர்மெண்ட் ஸ்கீமை பயன்படுத்திட்டு மக்கள் வரிப்பணத்தை நீங்கள் வீணடித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். இது நம்முடைய வரிப்பணம். இந்த விழிப்புணர்வு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தேவை.